நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகளில் உள்ள எம்பிக்களின் செயல்பாடுகளை நாள்தோறும் அலசுகிறது நமது news eighteen Tamil Nadu. அந்த வகையில் மயிலாடுதுறை தொகுதி எம்பியான செ.ராமலிங்கம் பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றினாரா என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
தலைக்காவிரியில் பிறந்து தமிழ்நாட்டை செழிக்க வைக்கும் காவிரி ஆறு வங்கக்கடலில் சங்கமிக்கும் பகுதி மயிலாடுதுறை மக்களவை தொகுதி. பெரிய அளவில் தொழில் வளமில்லாத மயிலாடுதுறையில் விவசாயமும் மீன்பிடி தொழிலுமே பிரதானம். பித்தளை பாத்திரம் தயாரிப்பு, திருபுவனம் பட்டு நெசவு உள்ளிட்ட தொழில்களும் உண்டு. தமிழ்நாட்டின் இருபத்தெட்டாவது மக்களவை தொகுதியான மயிலாடுதுறையில் மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம், திருவிடைமருதூர், சீர்காழி, பூம்புகார் என ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை பதினேழு முறை நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதிக முறை வென்ற கட்சி காங்கிரஸ் தான். கடந்த தேர்தலில் திமுக, அதிமுக, அமமுக, மக்கள் நீதி மய்யம், நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகள் போட்டியிட்டாலும் சுமார் ஐம்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார் திமுகவின் செ.ராமலிங்கம். அவர் ஐந்து லட்சத்து தொன்னூற்றைந்தாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்து வாக்குகள் பெற்று அதிமுகவின் ஆசைமணியை இரண்டு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றேழு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். மக்களவையில் எழுபத்தாறு சதவீதம் வருகையை பதிவு செய்துள்ள செ.ராமலிங்கம் பதினாறு விவாதங்களில் பங்கேற்று நூற்று நாற்பத்தெட்டு கேள்விகளை எழுப்பியுள்ளார். முதல் இரண்டு ஆண்டுகள் எம்பி நிதி வழங்கப்படாத நிலையில் எஞ்சிய மூன்று ஆண்டுகளுக்கு கிடைத்த நிதியை பள்ளி கட்டடங்கள், கழிவறைகள், பாலங்கள், நூலகங்கள், சாலை மற்றும் குடிநீர் வசதி, மின்சார வசதிக்கு செலவிட்டுள்ளார். குத்தாலம் அரசு கல்லூரி, மேல்கிரிமங்கலம் சமுதாய கூடம் ஆகியவற்றின் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றியதுடன் அறுபது லட்சம் ரூபாய் செலவில் மயிலாடுதுறை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, கடலோர கிராமங்களில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதியும் செய்து தரப்பட்டுள்ளது. மாப்படுகை, நீடூர் பகுதியில் ரயில் மேம்பாலம் அமைக்க நில ஆர்ஜிதம் செய்ததும் வரவேற்பை பெற்றுள்ளது.
கேந்திர வித்யா ஸ்கூலில் படிக்கணும்னா வந்து எந்த அளவு செலவு பண்ணணும், எவ்வளோ செலவாகுங்கிறது ஒரு ஏழையாக உள்ளவங்க வந்து அந்த ஸ்கூலுக்கு போக முடியுமாங்கிறது ஒரு கே எட்டாக்கனியாக தான் அது உள்ளது அது. ஆனால் இன்றைக்கி வந்து அவரால் வந்து ஒரு முப்பது பேர் இந்த ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னா அது மிகப்பெரிய விஷயம்.
தேப்பெருமாநல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை மாதிரி கிராமமாக எடுத்து அந்த கிராமத்துக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் பட்ஜெட்ல அவர் அடி அடிப்படை வசதிகள் எல்லாத்தையும் அவர் வந்து செஞ்சு கொடுத்துருக்கிறாரு.
அந்த பூம்புகார் பகுதியில் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி தான். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு கிராமத்துக்கு உட்பட்டது அது. இந்த இருபத்தாறு கிராமத்துக்கு உட்பட்ட ஏரியாவில் உள்ள கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் அவர்கள்ட்ட, ஐயா அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கை மனு கொடுத்தோன்னே இன்னைக்கு அங்கே சுத்தரிக்கப்பட்ட நல்ல குடிநீரை கொண்டு போய் அந்த மக்களிடத்துல சேர்த்துருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்குது.
எங்களை பொறுத்தளவுக்கு எம்பி அவர் கொடுக்கப்பட்ட வேலையை சரியாக தான் செஞ்சுருக்காரு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் கொடுக்கப்பட்ட நிதிகளையும் சரிபாகமாக தான் பிரித்து கொடுத்துருக்காருன்னு நாங்கள் சொல்லுவோம்.
திருத்தலங்கள் அதிகமுள்ள மயிலாடுதுறை தரங்கம்பாடி இடையே மீண்டும் ரயில் சேவை தொடங்க தொடர்ந்து குரல் எழுப்புவதாகவும் ராமலிங்கம் தெரிவித்துள்ளார்.
நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தால் உங்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் நாங்கள் வழங்குவோம் என்று சொல்லியிருந்தேன். இன்று அவர்களுக்கு தேவையான அளவுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படுகிறது. அவங்களுக்கு சிதம்பரத்திலிருந்து பேருந்து வசதி இல்லாமல் இருந்தது. அது உடனடியாக சொல்லி ஒரு வாரத்திற்குள் அவர்களுக்கு நான் பேருந்து வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன். பள்ளி கட்டிடங்களுக்கு தேவையான கழிப்பறை வசதிகள், பள்ளி கட்டிடங்களுக்கு தேவையான சுற்று சுவர்கள், அதே போன்று நூலக கட்டிடங்கள், தார் சாலைகள், இணைப்பு சாலைகள், பாலங்கள், மதகுகள், நடைபாதைகள், குளங்களை சுற்றி நடைபாதைகள், இது போன்ற இது போன்ற பணிகளுக்கு நான் முழுமையாக செலவிட்டிருக்கிறேன்.
எனினும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் உள்ள எண்ணெய் கிணறுகளை நீக்க நடவடிக்கை எடுக்காதது, வேளாண் துறை மற்றும் மீன் சார்ந்த தொழில்களை கொண்டு வராதது, மயிலாடுதுறை தொகுதியில் மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படாதது அதிருப்தியாக உள்ளது. காங்கேயன்பேட்டையில் சுரங்கப்பாதை அமைக்கும் கோரிக்கை நிறைவேற்றாதது, மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் நகரும் மின்படிக்கட்டு ரயில்வே நிதி ஒதுக்காததும் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள்.
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் இருநூறுக்கு மேலே இருக்கு, அது வேண்டான்னு குரல் கொடுத்துருக்கணும். அதெல்லாம் அதான் சொல்றேனே, மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு இவங்க சாதனையா சொல்ற அளவுக்கு mayiladuthurai mp எதையுமே செய்யலை.
குறிப்பிட்டு பெயர் சொல்லும்படியான அவரால் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எந்த திட்டங்களும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கான வாய்ப்புகளும் அவருக்கு அமையவில்லை என்று அவரிடம் அவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
எந்த ஒரு மீன் வளர்ச்சிக்கான எந்த திட்டங்களோ, ஆழ்கடல் மீன்பிடிப்பை பற்றியோ எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்களையும் கொண்டு வரல. இதை பத்தி ஒரு நாடாளுமன்றத்தில் பேசுறதா என்னோட நினைவுக்கு எட்ட வரைக்கும் எந்த விஷயமும் இல்லை.
தொகுதி மக்களுக்கு பெயர் தெரியும் அளவுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்கிறார் அதிமுக இளைஞரணி மாநில இணை செயலாளர் கோமல் ஆர் கே அன்பரசன்.
இந்த இருபது லட்சம் மக்கள் ஒட்டுமொத்தமாக மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை இங்கே இருக்கிற மக்களுக்காக அவர் பேசவும் இல்லை, செயல்படவும் இல்லை என்பதுதான் பட்டவர்த்தனமான உண்மை.
ஆகையால் வரும் தேர்தலில் திமுக அல்லது அதன் தோழமை கட்சியைச் சேர்ந்த யார் மயிலாடுதுறையில் போட்டியிட்டாலும் வெற்றிக்கு கடுமையாக போராட வேண்டியிருக்கும் என்பதே நிதர்சனம். News eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.